ஸோ அந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்புகள் என்ன, அந்த டைம்ல நம்ம என்ன செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுங்க.
நிச்சயமா அதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையுமே பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் உதவும். இந்த எப்போ வருது அப்படின்னு ஒரு அற்புதமான அழகான டைம். இது வந்து பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம 4:30 to 6 சொல்கிறத விட இது வந்து தேவ முகூர்த்தம். தெய்வ சக்தி ஆற்றல் அதிகமான இந்த டைமில் ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு பண்ணலாம். மாதம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வர்றதுக்குள்ள ஒரே ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் செக் இது மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அந்த விஷயம் நிச்சயமாக நடந்துடும் 30 நாட்களுக்குள்ள.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், நிறைய பதிவுகள் நீங்க கொடுத்திருக்கீங்க. கடன் அடைக்கிறதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில மைத்ரேய முகூர்த்தம் மேம், வருகின்ற ஜூன் மாதம் 21ஆம் தேதி மைத்ரேய முகூர்த்தம் வருது. ஸோ அந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்புகள் என்ன, அந்த டைம்ல நம்ம என்ன செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கடன் அடைவதற்குன்னு மட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நிச்சயமாக அதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையுமே பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் உதவும். இந்த எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 21 சனிக்கிழமை அன்று காலையில் அதிகாலையில் 1:42 AM 3:32 AM வரைக்கும். இது வந்து ஒரு அற்புதமான அழகான டைம். இது வந்து பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம 4:30 to 6 சொல்கிறத விட இது வந்து தேவ முகூர்த்தம். தெய்வ சக்தி ஆற்றல் அதிகமான இந்த டைமில் ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு பண்ணலாம். ஒரு பொருளை, ஒரு பணத்தை வந்து அந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்கலாம். இந்த மாதிரி எதை வேணாலும் பண்ணலாம். ப்ளஸ் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க குளிச்சுக்கிட்டு நல்லா ஒரு 2 நெய் தீபங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த டைமில், இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் குறிப்பாக எல்லாருமே மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா பணத்திற்கு கடன் அடைவதற்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நல்ல விஷயம், தவறு கிடையாது. கூடுதலாக நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த டைமில் ஒரு பிரியாணி இலை, முன்னாடியே பிரியாணி இலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி உண்டு. அது வந்து சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு இலை. அப்போ இந்த பிரியாணி இலை செடிகள் மரங்கள் கூட இப்போ சேலாகுது. கார்டன்ஸில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை கூட நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கலாம் தெற்கு மேற்கு பகுதிகளில். இந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு என்ன தொகை தேவை, எவ்வளோ கடன் நீங்கள் கட்டணும், உங்கள் கடன் நிறைய இப்போ ஒரு கோடி கடன் இருக்குன்னா 1 கோடி கடன் அடைந்து விட்டது, கடன் தீர்ந்து விட்டது இப்படின்னு எழுதி வச்சுருங்க. அது போலவே புதுசாக பண வரவு உங்களுக்கு வரணும்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக எழுதுங்க. பிரியாணி இலையில பச்சை நிற மார்க்கரில் எழுதிட்டு ஒரு கேண்டலோ அல்லது ஒரு விளக்கோ ஏற்றி அதில் வந்து இந்த பிரியாணி இலையை வந்து எரிச்சிடணும். எரிச்சிட்டு அந்த புகையை அந்த கறி மாதிரி லேசாக தூள் மாதிரி வரும் இல்லைங்களா, அதை வந்து பிரபஞ்சத்தில் ஊதி விட்டுறணும். நீங்கள் ஊதிட்டிங்கன்னா இது இந்த யூனிவர்ஸில் கலந்துரும். அடுத்த மாதம் இந்த maitreya முகூர்த்தம் வர்றதுக்குள்ளே ஒரே ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் செக் இது மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அந்த விஷயம் நிச்சயமாக நடந்துடும் 30 நாட்களுக்குள்ள. இது வந்து ஒரே ஒரு முறை அந்த ஒரு டைமில் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறை. எந்த விஷயத்துக்குமே இந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதி எரிக்கணும். எரிச்சிட்டு அந்த புகை, அந்த தூளை, அந்த கறித்தூளை வந்து நீங்கள் ஊதி விட்டுறணும். இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்லேயே உயர்ந்தது. வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சிம்பிளாக சொல்லியிருக்கேன், செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு டைம் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்த காலத்தே செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதனால இப்போ நம்மளோட இந்த சேனலில் நம்ம சொல்லக்கூடிய இந்த சனிக்கிழமை 21ஆம் தேதி அதிகாலை 1:42லேருந்து 3:32க்குள்ள இந்த தெய்வத்துக்குண்டான ஆற்றல் மிகுந்த ஆகர்ஷணம் நிறைந்த இந்த டைமில் இது போல் பிரியாணி இலையிலையும் நீங்கள் எழுதி எரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். நற்பவி. நன்றி.
மேம், பொதுவாகவே இந்த மாதிரி பிரியாணி இலையிலையோ இல்லை நார்மல் ஒயிட் பேப்பர்லேயோ எதை எழுத சொன்னாலுமே பச்சை கலர் பேனாவால எழுத சொல்றீங்க இல்லையா, அதனுடைய அர்த்தம் என்ன மேம்?
பச்சை அப்படின்னாவே ப்ராஸ்பரிட்டிமா. பச்சை அப்படின்னா வளமைக்கு உண்டான கலரு. பச்சை அப்படின்னா குபேரனோட கலரு. அப்போ நம்ம இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான அந்த ஃபோர்ஸ், அந்த எனர்ஜி, உந்துதல் வந்து அந்த இடத்துல நிறைய கிடைக்கிறதுனால பச்சை நிற பேனால எழுத சொல்கிறேங்கம்மா.
மேம், ஜென்ரலா இப்ப முகூர்த்தங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து சுப முகூர்த்தம், திருமணங்கள் இல்லை நல்ல காரியங்கள் நம்ம பண்றோம். அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு இருக்கு, அது வந்து நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது maitreya முகூர்த்தம். இந்த மாதிரி முகூர்த்தங்களுக்குன்னு தனியா எனர்ஜி இருக்கா? இந்த மாதிரி இப்ப ராவுகாலம் யமகண்டம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல வந்து நம்ம நல்ல காரியங்கள் செய்ய வேணாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி முகூர்த்த நேரங்களுக்கு திதிகளுக்கெல்லாம் எனர்ஜி இருக்கா மேம்?
நிச்சயமா அருமையான எனர்ஜி இருக்குங்கம்மா. யார் சொன்னாங்க ராகு காலம்லாம் கெட்டதுன்னு? ராகு கரணநாதனாக இருந்து ராகு நமக்கு நம்ம ஜாதகத்தில் நல்லவராக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ராகு காலத்தில் ஒரு விஷயத்தில் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ என்னோட நான் கரணம் வந்து பாலவ கரணம். என்னோட கரணநாதன் ராகு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கார் ஜாதகத்தில். நான் எதை செய்தாலும் ராகு காலத்தில் தான் செய்வேன். பிரம்மாண்ட வெற்றி, விஸ்வரூப வெற்றி. அதனால வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நேரம் காலத்துக்கும் பவர் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை இப்போ பிரியாணி இலையிலே இப்போ நம்ம சொல்கிறோம், செய்ய எல்லாத்துக்கும் அது 100 பேர் செய்கிறாங்கன்னா 100 பேருக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஒரு 10 பேர் விடுபட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த டைம் வந்து அந்த டைம் அந்த திதி வந்து சில பேருக்கு நெகட்டிவாக கூட இருக்கலாம். அந்த ஹோரை வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அந்த விஷயம் செல்லுபடி ஆகாது. அப்போ ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு ஹோரைக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கரணத்துக்கும் பவர் உண்டு, அதிகப்படியான சக்திகள் உண்டு. இதெல்லாம் யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்துகிறோமோ அவங்களுக்கு வெற்றி, வெற்றி மேலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
மேம், இன்னும் நுணுக்கமான விஷயங்கள் நமக்கு தெரியணும் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கான கரணம் சொன்னீங்க. அந்த மாதிரி அவங்களோட கரணம், பட்சி இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும்னா ஜாதகத்தை பார்த்தா அதை கண்டுபிடிக்க முடியுமா?
நிச்சயமாக ஜாதகத்தை பார்த்து பட்சி அதெல்லாம் ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு, அதுக்குள்ளே போகிறத விட கரணத்தை ஆக்டிவேட் பண்ணனாலே மரணத்தை வெல்லலாம். சூப்பராக இருக்கும். கரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரணத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணுங்கிறது இருக்குது. சும்மா அதெல்லாம் வார்த்தையில் சொன்னால் நடக்காது. கரெக்டாக அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு கைடன்ஸ், ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து நம்ம வந்து கரணம் உங்களுக்கு இதுதான் கரணம், இது போல் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டா அதை வந்து நம்ம ஃபாலோ அவங்க சரியாக பண்ண மாட்டாங்க. அதை நம்ம பண்ண வைக்கணும். அதுக்குண்டான ராகங்கள், பாடல்கள், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குங்கம்மா. சூப்பராக இருக்கும். கரெக்டாக பண்ணணும்னு வச்சுங்களேன். நிச்சயமாக இன்றைக்கி நிறைய நடிகர்கள் இங்கே நம்ம வண்டலூர் ஜூவில் புலியெல்லாம் வந்து தத்துக்கு எடுத்து அதுக்குண்டான மெயின்டெனன்ஸ் பணமெல்லாம் கட்டுறாங்க. அவங்களுக்கு நிறைய படங்கள் சக்ஸஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. இந்த மாதிரி நிறைய பேரோட கதைகளை நம்ம சொல்லலாம். நம்ம வந்து ஒரு பொதுத்தளம் அப்படிங்கிறதுனால அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட பேரை சொல்லக்கூடாதுங்கிறதுனால நான் இந்த இடத்துல சொல்லலைங்கம்மா. இல்லைன்னா நிறைய பேரை சொல்லலாம். கரணத்தை ஆக்டிவேட் பண்ணி நிறைய பேர் இன்னைக்கு ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
எத்தனை நாள்ல மேம் இதை ஆக்டிவேட் பண்ண முடியும்?
இது டைமு வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக பண்ணுறோமோ, சரணாகதியோடு எவ்வளோ நாளைக்கு பண்ணுறோமோ அது அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஒவ்வொரு நாளும் என்னோடய கரணத்தை தூங்கி எழுந்ததுலேருந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய ரிங்டோனு ராகு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். நான் கோவிலுக்கு போனாலும் ராகு சம்மந்தப்பட்ட கோவில் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ராகுக்கு உண்டான உணவுகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தேடி தேடி பண்ணுவேன். எனக்கு வந்து என்னோடய பாதை வந்து கிளாரிட்டியாக அழகாக நான் உண்டு என் வேலை உண்டு, யாரையும் குற்றம் குறை சொல்லாமல் என் பணியை நான் வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்ருக்காரு. ராகுவே போற்றி.
சிறப்பு மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. மைத்ரேய முகூர்த்தத்துல ஆரம்பிச்சு அவங்கவுங்களுக்கான கரணம் ஆக்டிவேட் பண்றது எப்படி அப்படின்ற வரைக்கும் ஒரு தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நற்பவி.